ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து, திங்கட்கிழமை. மைண்ட் வித்தவுட் ஆப்ஜெக்ட் சுழுத்தியில் அதை போல ஜாக்கிரத்திலும் ஆக வேண்டும். அறியாமையுடன் சுழுத்தி, ஜாக்கிரத்தில் அறிவுடன் விஷயங்களை திடமாக அறிவதை விட்ட நிலை எதுவோ அதுவே ஜீவன் முக்த நிலை. சுழுத்தியில் அறியாமையால் ஆனந்தம் தடைப்படுகிறது. ஜாக்கிரத்தில் தடை நீங்க பெற்று அந்த ஆனந்தத்தை அடைய முயலுவது மும்மூச்சுத்துவம். அவித்தை அறியாமை வித்தையினால்தான் நீங்கும், வேறு எதனாலும் போகாது. தேகம் முதல் அன்டிஃபரன்ஷியேட்டட் காஸ்மிக் இன்டலெக்ட் வரை, மூல பிரகிருதி அவ்யக்தம் வரை அனாத்மா. நான் சாட்சி என்ற திடம் அனுபூதிக்கு இட்டுச் செல்லும். அதுவே முக்தி. எது எது உண்டென்று உணர்கிறோமோ அதற்கெல்லாம் திரிபுடிக்கு சாட்சி நான் என்று பழக வேண்டும். விகாரங்களும் மாற்றங்களும் அகங்காரிக்கே. மனம் ஆப்ஜெக்டிவ் மைண்ட் பந்தத்திற்கு காரணம். டிவாய்ட் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் தூய மனம் மோட்சத்திற்கு காரணம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.